Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாளிலே சபையாக, குடும்பமாக, விசுவாச பிள்ளைகளாக நாம் கூடி வந்திருக்கிறோம். நமக்கு கர்த்தர் செய்த நன்மைகளை 7 மாசம் செய்ததெல்லாம் சொல்லி அவரை நாம் எல்லாவற்றிலும் மகிமைப்படுத்துகிற நாள் பரிசுத்த ஓய்வு நாள், சபை கூடி வருதல். வேதம் சொல்லுகிறது, சபை கூடி வருதல் ஒரு விசேஷித்தமான ஒரு ஆசீர்வாதம். ஆண்டவரை நாம் ஒவ்வொரு நாளும் தேட வேண்டும். ஆனால் ஆண்டவரை கூடி ஆராதிக்கிற ஒரு நாள் மகிமையான நாள். ஆகவேதான் சபை கூடி வருதலை விட்டுவிடக் கூடாது. குடும்பமாய் கர்த்தரை சேவிப்பதை விட்டுவிடக்கூடாது. ஆராதிப்பதை விட்டுவிடக்கூடாது. அல்லேலூயா. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆசீர்வாத மன்னா மூலமாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது நம்மோடு கர்த்தர் பேசுகிற வார்த்தையை பார்த்து நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தரை நாம் எப்படி துதிக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்வாராக. 104ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் தேவனாகிய கர்த்தாவே நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறீர், மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர். அல்லேலூயா. மிகவும் பெரியவரை நாம் ஆராதிக்க வேண்டும். இந்த பூமியிலே நாம் பார்க்கிற மனிதர்கள் யாருமே பெரியவர்கள் அல்ல, மிகவும் பெரியவர்கள் அல்ல. ஒருவேளை கல்வியிலே, வசதியிலே, பதவியிலே, மேன்மையிலே, ஞானத்திலே, அறிவிலே, பலத்திலே அவர்கள் பூமிக்குரிய காரியத்திலே தான் பெரியவர்களாய் இருந்தாலும் கர்த்தர் பார்வையிலே அவர்கள் சிறியவர்கள். ஏனால் கர்த்தர் தான் எல்லாவற்றையும் உருவாக்கினவர். அவர்தான் அவர்களை படைத்து அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து பெரியவர்களாய் மாற்றியிருக்கிறார். அல்லேலூயா. ஆனால் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. நம்முடைய ஆத்துமா மகா பெரியவரை, மிகவும் பெரியவரை, மகத்துவத்தை மகிமையும் அணிந்து கொண்டிருக்கிறவரை துதிக்க வேண்டும். காரணம் என்ன? அவர் வானத்தையும் பூமியும் படைத்தவர், நம்மை அவர் சாயலாய் படைத்தவர். அவரை பாடி ஆராதிக்க துதிக்கவே நம்மை படைத்திருக்கிறார். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள். பாருங்கள், ஆண்டவர் மகத்துவம் நிறைந்தவர், மகிமை நிறைந்தவர், சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரை தீர்க்கதரிசி கண்டார். அந்த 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 காட்சியை கண்டு அவர் முகம் குப்புற விழுகிறார். மகிமையான தேவன், அவருடைய பிரசன்னத்தினாலே பர்வதங்கள் மெழுகு போல உருகப்படுகிற. நாம் ஆராதிக்கும் பொழுது கர்த்தருடைய பிரசன்னம் மகிமை நம்ம மேல இறங்கும், சபைக்குள் இறங்கும், குடும்பத்துக்குள் இறங்கும். நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நம்முடைய ஆத்துமாவிலே பலவிதமான பாரம் இருக்கலாம், துக்கம் இருக்கலாம், வேதனை இருக்கலாம், கண்ணீர் இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், பலவீனம் இருக்கலாம். இவ்வளவு நான் பாடுபடுகிறேன், கஷ்டப்படுகிறேன், இன்னும் ஆசீர்வதிக்கப்படவில்லையே என்றெல்லாம் கேள்விகள் இருக்கலாம். கவலைப்படாதீங்கள். நம்பிக்கையோடு ஆத்துமாவிலே நீங்கள் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், தொடர்ந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், அவரை பிரஸ்தாபப்படுத்துங்கள். மகா பெரியவரை, மிகவும் பெரியவரை மகிமைப்படுத்துங்க. இப்பொழுது ஜெபிக்க போறோம். உங்க வாழ்க்கையில பெரிய அற்புதம் நடக்கும், பெரிய விடுதலை, சுக பலன், ஆரோக்கியம் உண்டாகும். உங்களை சாட்சியாய் நிறுத்தப் போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, மகா பெரியவராய் இருக்கிறவரே, மிகவும் பெரியவராய் இருக்கிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, ஆண்டவர் கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொருத்தரும் உம்மை துதிக்கச் செய்யும். கணவன், மனைவி, பிள்ளைகள், பெற்றோராய், வாலிப பிள்ளைகளாய் உம்மை துதிக்கச் செய்யும். இன்னும் மனம் திரும்பாத ஆண்டவரே, உம்மை ஏற்றுக்கொள்ளாத, ரட்சிக்கப்படாத யாராயிருந்தாலும் கர்த்தாவே நீர் சந்திப்பீராக. குடும்ப சமாதானம், ஒருமன ஐக்கியம் உண்டாகட்டும். வியாதி படுக்கை மாறட்டும். எந்த பிரச்சனையில ஆத்துமா கட்டப்பட்டிருந்தாலும், உம்மை ஆராதிக்க முடியாமல் ஆண்டவரே போராடி கொண்டிருந்தாலும் விடுதலையாக்கும்படி ஜெபிக்கிறேன். இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து சந்ததி உம்மை ஸ்தோத்தரிக்க, துதிக்க, ஆராதிக்க, ஒவ்வொருவருக்குள்ளோட மகிமை வெளிப்பட, இவருடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். நீர் மிகவும் பெரியவராயிருந்து பெரிய காரியங்களை செய்து நடத்தும். இயேசு கிறிஸ்து மூல தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். தொடர்ந்து சந்ததிகள் உம்மை ஆராதிக்க, துதிக்க கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. மிகவும் பெரியவரை எப்பொழுதும் துதிப்போம்.